கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவ கீர்த்தனையில இருநூற்று இருபத்தி நாலாம் கீர்த்தனை, தாசரே இத்தாரணி அன்பாய் இயேசுக்கு சொந்தமாக்குவோம் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாயிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். வருத்த பாட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். ஒரே தாயேசு பாவ பாரத்தை, நமது துக்கத்தை, நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே.
தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். பசியுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். உசேத நன்மைகள் நிறைந்து தம்மை மறந்து இயேசு கனிந்து திரிந்தனரே. தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உழைத்திடுவோம். பொறுக்கவோ ஆகாசத்திற்குள் நிஷ்டூரத்திற்குள் படுகுழிக்குள் விழுந்தனரே. தாசரே இத்தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மாக்கம் தாப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் வந்திட சேர்த்திடுவோம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம். நாம் உயர்ந்திடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெயித்திடுவோம். தாசரே தாரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். பிள்ளைகளே என்று அழைத்தீர். அப்பா, எங்களுக்கு செவி கொடுங்கள் என்று கேட்கிறீர். நான் சொல்ற வார்த்தைகளை காத்து அதன்படி நடங்கன்னு சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கிற ஆண்டவர் இந்த உங்களுடைய அழைப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை நாங்கள் தொடர்ந்து தியானிக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அது பயனுள்ளதாக மாற்றும், அவர் விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தக்கூடியதாக மாற்றும். உம்முடைய வார்த்தைகளை புரிந்து அதன்படி நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த தியான வேளையில ஆண்டவரே இந்த உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
அவர்கள் இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் இறங்குவதாக, தேவ மகிமை இறங்கட்டும் ஐயா. தேவ ஆவியானவர் எங்களை இணைப்பீராக. உடைய வார்த்தைகளை ஆண்டவர் கேட்கும் போது ஆண்டவருடைய வாழ்வில் ஒரு விடுதலையை கட்டளையிடுங்க, சுகத்தை கட்டளையிடுங்க, மன நிறைவு தாங்க சுவாமி. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில் ஒரு அற்புதம் அவருடைய உள்ளத்துல நடக்கட்டும், சரீரத்தில் நடக்கட்டும், அவர் வீட்டில் நடக்கட்டும், அவர் வேலை ஸ்தலத்தில் நடக்கும்படியாக செபிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாலமோன் எழுதின இந்த நீதிமொழிகளில் எட்டாம் அதிகாரம் ஆண்டவர் சகலத்தையும் தன் வார்த்தைகளினால் உருவாக்கி சிருஷ்டித்து அதை பார்த்து மகிழ்ந்த பொழுது அவர் குமாரனாகிய இயேசு செல்ல பிள்ளையாக அங்கே இருந்தார் என்பதை இந்த சங்கீதத்தில் நீதிமொழிகளில் சாலமோன் தெளிவாய் எழுதுகிறார். அவருடைய தரிசனம், அவருடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவர் தேவ ஆவியானவர் அவர் மூலமாய் நமக்கு கொடுக்கிற ஒரு பாடம். அதில் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் ஆதலால் பிள்ளைகளே என்று ஒரு அழைக்கிறார். இதை வாசிக்கிற பொழுது அவர் நமக்கு பரம தகப்பன், அவரால் நாம் உருவாக்கப்பட்டவர், நாம் அவருடைய பிள்ளைகள். அந்த உறவை பார்க்க தேவன் தன்னுடைய ஒரே பிள்ளை செல்ல பிள்ளையாய் அவருடைய சமூகத்தில் இருந்தார் என்பதை சாலமோன் தன் ஞானத்தில் அது தெளிவில் அவர் இதை உருவகப்படுத்தி எழுதுகிறார். நீதிமொழி புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்போதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்று எழுதுகிறார். எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், சிருஷ்டித்த ஆண்டவர். அவர் சிருஷ்டிக்கின்ற பொழுது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுளை அங்கே உருவப்படுத்துகிறார். திரியேக கடவுளாக அங்கே வெளிப்படுகிறார்கள். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு ஆண்டவர். இந்த முப்பத்தி இரண்டாம் வசனம் அவர் எல்லாவற்றையும் உருவாக்கினபடினால உரிமையோடும் உறுதியோடும் பிள்ளைகளே என்று அழைக்கின்ற ஒரு ஆண்டவராயிருக்கிறார். இந்த பிள்ளைகளே என்று அழைக்கின்ற பொழுது குடும்ப உறவை பார்க்கிறோம்.
திருத்துவ கடவுளினுடைய அந்த உறவுகளை பார்க்கிறோம். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக கடவுளினுடைய அந்த உறவு ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒருவரோடு ஒருவர் இணைந்து மூவராய் வெளிப்படுகிறதை, ஒருவர் ஒருவரோடு ஒருவர் இணைந்திருப்பதும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துவதும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல இயேசு விண்ணப்பிக்கும் பொழுது, வேண்டுதல் செய்கிற பொழுது பிதாவை நோக்கி அங்கு ஒரு ஐக்கியம், அந்த அன்பு அங்கு வெளிப்படுவதை பார்க்க, பிதா குமாரன் என்ற உறவு, அந்த உறவை வைத்துத்தான் இங்க நாம் எல்லோரும் அவரை சார்ந்து அவரோடு இணைந்து இந்த திருப்பணி ஆற்றுவதற்கு, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு நாம் அவர் தேவை என்பதை உணர்ந்து உரிமையோடு உறுதியோடு பிள்ளைகளே என்று நம்மை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி நம்மேல் வைத்திருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அழகாக அது பதிவு பண்ணப்பட்டிருக்கிறார். எட்டாம் அதிகாரத்தில் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி ஒவ்வொரு யாரை நம்புகிறார்களோ, யாரோ நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறாரோ அவருக்கு மேல அவர் வைத்திருக்கிறார், ஊற்றியிருக்கிறார். தேவ ஆவினால் நிரப்பப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவர். அந்த பிள்ளைகளே என்று அழைக்கிற அந்த உறவை பார்க்கிறோம். இரண்டாவதாக பிள்ளைகளே என்று அழைக்கிறவர் எனக்கு செவி கொடுங்கள் என்று எழுதுகிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் வார்த்தையின்படி நடக்க ஆரம்பிங்க. அவர் வார்த்தையை கேட்டு அவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கணும் என்பதுதான். என் பிள்ளைகளே, என் வார்த்தைகளை எனக்கு செவி கொடுங்கள் என்று எழுதுகிறார். அவருக்கு செவி கொடுக்கணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ஆண்டு வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. அதனால்தான் எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதுகிறார். பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் தன் வாக்குத்தத்தங்களை அவர் பிள்ளைகளுக்காக வைத்து வைத்திருக்கிறார். அதற்கு செவி கொடுங்கள்.
இஸ்ரவேல் மக்கள் பல நிலைகளில தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறோம். வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளாக ஆண்டவரை துக்கப்படுத்து தன் வழி பிரயாணத்துல முறுமுறுத்து நடக்கின்ற வேளையில மோசேயை கொண்டு அவர் சொன்ன வார்த்தைகள், எனக்கு செவி கொடுங்கள் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், எனக்கு எங்களை நடத்துவதற்கு ராஜா தேவை. மற்றவர்களுக்கு இருக்கிறது போல எங்களுக்கு ஒரு ராஜாவை அனு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவர் சவுலை நியமித்தார். எனக்கு செவி கொடு என்றால் அவன் ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு விலகுகிறான். சவுல் ராஜாவை தள்ளி தாவீதை ராஜாவாக்கினார். ராஜாக்களை மாற்றி ராஜாக்களை அமைக்கிற ஆண்டவர். அவருக்கு செவி கொடுத்து கொண்டிருந்த தாவீது ராஜாவாக அவர் அமைத்தவர். அவன் தன்னுடைய ஆண்டவருக்கு செவி கொடாமல் தான் தவறுகிற பொழுது தொடர்ந்து சாலமோன் அவனுக்கு விசேஷிதமான ஞானத்தை அவனுக்குள்ள வைத்தார். பிள்ளையே, எனக்கு செவி கொடு. விசேஷிதமான ஞானம் அவனுக்குள்ள வந்தது. ஞானத்தின் பொக்கிஷமாக அவன் மாறினான். சிறு பிராயத்திலிருந்து மென்மையான காரியங்களை நடப்பிக்கிறவனாக இருந்தான். மனைவிகளை பெற்றான், வைவாட்டிகளை பெற்றான். வயது முதிர் காலங்களில அவர்கள் சொற்கேட்டு ஆண்டவருடைய வழியை விட்டு விலகுகிறவனாக மாறினான். அன்பாய் உருவாக்கின சிருஷ்டித்த மனுஷன் ஆதியின் முதல் அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போனது, சத்துருவுக்கு அடிமையானது, இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு தங்களை இணைத்துக் கொண்டது. ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளானார்கள். ஆதாம் ஏவாளை தொடர்ந்து, சவுல் தாவீது சாலமோனை தொடர்ந்து. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை தியானிக்கின்ற நம்மையும் அவர் பார்த்து சொல்கிறார், பிள்ளைகளே எனக்கு செவி கொடு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை படித்து அறிந்து அதில் தன் வாழ்க்கையை கட்டி பாரு கட்டி எழுப்பி பாருங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவரை விட்டு வழி விலகி போனவர்கள் தேவ கோபாக்கினைக்கு ஆளானார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அவர் வழியில நடக்கணும், அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அன்போடு உங்களை அழைக்கிற ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரி பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுத்து என் வழிகளை காத்துக் கொள்ளுங்கள். அவர் வழிகளை நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்வது போல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்கிறார். அவர் வழியை காத்துக்கொள், அவர் உனக்கு போதிப்பார். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்கள் உங்களை பாக்கியவான்களாக பார்க்கிறார். சாலமோன் சொல்ற, என் வழியை காத்துக்கொள், ஆண்டவர் வழியை காத்துக்கொள். நீங்கள் சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பும் அவருடைய விருப்பமும் கூட. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் தாவீது இப்படி எழுதுறாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியங்களை வாய்க்க செய்வார் என்று எழுதுறார். படிக்கிற வயதுடையவர்களா இருக்கலாம், வேலை செய்கிற வயதுடையவர்களா இருக்கலாம், திருமண வயது எட்டினவர்களா இருக்கலாம், ஓய்வு பெற்றவர்களாக கூட நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். உங்கள் வழி ஆண்டவரை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? உங்கள் வழி ஆத்தும ஆதாயம் செய்யக்கூடியதாக இருக்கிறதா? உங்கள் வழி ஆண்டவருடைய வார்த்தையின் மேல இருக்கிறதா? ஆண்டவரில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் உங்கள் கால்களுக்கு, உங்கள் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கும். அதனால்தான் என் வார்த்தைக்கு செவி கொடுங்க, எனக்கு செவி கொடுங்க, உன் வழியை காத்து நடங்க, நீங்க பாக்கியவான்களா இருப்பீங்க.
நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று ஐந்தாம் வசனம் சொல்வது போல, வேத வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமா இருக்கும். அந்த வழியில நடக்கணும். வழி விலகி போனார், தேவ கோபாக்கினைக்கு ஆளாகட்டும். பதினான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, எல்லோரும் ஏகமாய் வழி விலகி கெட்டு போனார்கள். எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போகிறோம் போனார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒருவராய் இராதபடிக்கு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து உன் வழியை காத்துக் கொள்ளுங்கள். உன் வழி ஆண்டவரோடு பயணிக்கிற வழியா இருக்கட்டும், ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற வழியா இருக்கட்டும். ஆண்டவர் உன்னை கரம் பிடித்து நடத்தும்படி விரும்புகிறார். அதனால்தான் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுத்து வழியை காத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் தெளிவாய் உங்களை காத்து நடத்தும்படி விரும்புகிறது. அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.